ஹாய் நியூசிலாந்துக்கும் இடையான முதல் T20 போட்டியை வந்து தோல்வியில் வந்து இந்திய அணி வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நியூசிலாந்து அணி வந்து பார்ட்னர்ஷிப் போட்டு அபாரமாக வந்து விளையாண்டுருப்பாங்க. இந்திய அணியில் வந்து அந்த மாதிரி வந்து யாருமே வந்து விளையாண்டுருக்க மாட்டாங்க. இதை பற்றி வந்து Rohit சர்மா வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எங்கள் அணியில் வந்து 8 பேட்ஸ்மேன்கள் இருந்தும் ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப்பை பூரா யாராலையுமே வந்து ஏற்படுத்த முடியல. இதற்கு முன்னாடி வந்து T20 போட்டிகளில் வந்து 200க்கு மேலே அடித்த போட்டிகளை நாங்கள் வந்து ஜெயிச்சிருக்கோம். ஆனாலுமே வந்து இன்றைய போட்டியில் நடந்து முடிந்த போட்டியில் வந்து நாங்கள் வந்து சிறப்பாக வந்து விளையாடலை, பேட்ஸ்மேன்கள் வந்து சொதப்பிட்டோம் அப்படின்னு Rohit சர்மா வந்து தோல்வியை வந்து ஒத்துக்கிட்டாரு. அதே சமயம் வந்து அடுத்தடுத்த போட்டிகள் வந்து சிறப்பாக விளையாடுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்களும் சரி, நிறையா முன்னாள் வீரர்களும் சரி Rohit சர்மாவுக்கு எதிரான விமர்சனங்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸ்குவாட் செலெக்ஷன் வந்து சரியில்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா நியூசிலாந்து அணி வந்து T20 போட்டிகளில் வந்து ரொம்ப அபாரமாக வந்து விளையாடக்கூடிய ஒரு அணி. அதுலேயும் வந்து நியூசிலாந்து மண்ணில் T20 போட்டியில் நியூசிலாந்தை தோற்கடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து ஸ்குவாட் வந்து ரொம்ப மோசமாக வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எல்லாருமே வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. இந்திய அணி ஸ்குவாடில் பார்த்தீங்க அப்படின்னா 3 wicket keeper Rishabh Pant, MS Dhoni மற்றும் தினேஷ் கார்த்திக். அதே மாதிரி வந்து 3 ஆல்ரவுண்டர் வந்து எடுத்திருக்காங்க, விஜய் சங்கர், ஹர்திக் பாண்டியா மற்றும் குருணால் பாண்டியா. பேட்டிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா Rohit சர்மா, ஷிகர் தவான் இவங்க 2 பேர் தான் இருந்தாங்க. அடுத்து பந்து வீச்சுலையும் பார்த்தீங்க அப்படின்னா புவனேஸ்வர் குமார், சஹாலு, கலீல் அகமது அப்படின்னு 3 பந்து வீச்சாளர்களை வந்து எடுத்திருக்காங்க. எல்லாத்துலேயுமே வந்து 3 3 பேராக வந்து எடுத்திருக்காங்க. இதுதான் வந்து Rohit மற்றும் பயிற்சியாளர் பண்ண தவறு அப்படிங்கிற மாதிரி வந்து விமர்சனங்கள் வந்து உருவாயிட்டு இருக்கு. ஏன்னா வந்து சுப்மன் கில்லை வந்து அணியில் வந்து கொண்டு வந்திருக்கணும். சேம் டைம் பார்த்தீங்க அப்படின்னா 3 ஆல்ரவுண்டருக்கு பதிலாக வந்து குல்தீப் யாதவ் வந்து அணியில் வந்து சேர்த்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து விமர்சனங்கள் வந்து உருவாயிட்டு வருது. இருந்தாலும் வந்து விமர்சனங்கள் எல்லாத்தையும் தாண்டி ரெண்டாவது T20 போட்டியில் சூப்பரான ஒரு அணியை தேர்வு செஞ்சு Rohit சர்மா வந்து இந்த சீரீஸை வந்து விட்டுறக்கூடாது, அடுத்த 2 போட்டிகளையும் ஜெயிக்கணும் அப்படின்னு தான் ரசிகர்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.